ஓம் நம சிவாய. சித்தர் பெருமானே போற்றி போற்றி. ஓம் பாலாம்பிகை தாயே போற்றி. சித்தருக்கெல்லாம் தாயானவள் பாலாம்பிகையே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. வாளைய பரமேஸ்வரியே போற்றி போற்றி. பாலா திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் நம சிவாய. இன்று அமாவாசை பூஜை, சித்திரை அமாவாசை பூஜை. அம்மா தாய் பாலாம்பிகாவுக்கு வாளைய பரமேஸ்வரி சித்தர் வழிபாட்டில் வாளைய பரமேஸ்வரி பாலாம்பிகை தாய். மாசத்தில் அமாவாசை பௌர்ணமி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்ம பச்சைமலையில் பாலாம்பிகாவுக்கு. சிவாய நம. ஓம் நம சிவாய. சித்தர் பெருமாள்களே போற்றி போற்றி. குருவே போற்றி, குருவே சரணம். ஓம் நம சிவாய. என் தாய் பாலாம்பிகையே போற்றி. பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். எல்லாரும் பாலாம்பிகையை வணங்க சித்தர்களுடைய நல்ல அனுகிரணை கிடைக்கும். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி. அப்பாவுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக அம்மா மூலியமாகவும் சிவபெருமானை சென்றடையலாம். சக்தி முக்தி அனைத்தும் தருபவள் பாலாம்பிகை, வாளைய பரமேஸ்வரி, வாளையத்தாய். சித்தர்க்கெல்லாம் சக்தி விளையாட்டையை கற்றுக் கொடுத்தவள் பாலாம்பிகை. சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி போற்றி. ஹரஹர சம்போ மகாதேவனை போற்றி. ஓம் சக்தி பராசக்தி லலிதாம்பிகையே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி போற்றி. நம சிவாய. குழந்தை ரூபம் கொண்டவளே என் தாய் பாலாம்பிகையே போற்றி. வார மாசத்தில் 2 நாள் அமாவாசை பௌர்ணமி என்று மணி 3 மணி அளவில் பச்சைமலையில் பாலாம்பிகாவுக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அம்மாவுக்கு பூஜை வசனம் செய்து சந்தோஷமாக அவங்களுக்கு அன்னமிட்டு ஆசை பெற்று போகிறோம். இது எனக்கு பெரிய பாக்கியமாக கிடைச்சிருக்கு. பெரிய பாக்கியம். சிவாய நம. நிறைய பேர் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இங்கே வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். பாதாள அறைகள் தான் அங்கே இருக்கிறாங்க. கீழே பாதாள அறையில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதனுடைய ஆலயம் வந்து இங்கே கீழே தோண்டும் போது தான் இது சாமி கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்து 5 வருடமாக கொண்டு பார்த்து இங்கெல்லாம் காடாக இருந்து ஓரளவுக்கு இப்போ சரி கிளியராக இருக்குது. பழமையான திருமேனி, அப்படியே குழந்தை ரூபமாக இருப்பாங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே எப்படி குழந்தைய நம்ம அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறோமோ அது மாதிரி இருக்கும். திருமேனி வந்து பழமையான திருமேனி, சித்தர்கள் வழிபட்டது அப்படின்றாங்க. சித்தர்கள் வந்து மறைமுகமாக வந்து இங்கே தியானம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் இங்கே வீடியோ மூலயமா பார்த்துட்டு தான் வந்தேன். கிட்டத்தட்ட 5 வருடமாக பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன். இவங்களுடைய எனக்கு கொஞ்சமாவது அவங்களை உணர வைக்கணும்னு சொல்லி அம்மா எனக்கு இன்னைக்கு உணர வைத்திருக்கிறாங்க. நான் இங்கே வந்தாலே இந்த விளக்கும் பேசும் பாருங்க. விளக்கு வந்து இதுக்குள்ள ஒரு காற்று வராது, எதுவும் வராது. அவங்க அசைவு கொடுத்துட்டே இருப்பாங்க. இது நல்லா கியூராக பார்த்தீங்கன்னா நம்ம பேச பேச அவங்களும் கூட சேர்ந்து பேசுவாங்க. சித்தர்களுடைய ஒவ்வொரு இதுவும் இதுக்குள்ளார அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க சித்தர் வழியில எல்லாமே. சிவாய நம. ஓம் நம சிவாய.
நீங்கள் முடிந்தால் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணலாம். அம்மாவை வந்து ஒரு தரம் அம்மாவுக்கு தரிசனம் பண்ணி அவங்களுக்கு விளக்கு போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு உடனே அந்த கனவுல வந்து இவங்க குழந்தை ரூபமாக வந்து காட்சி கொடுப்பாங்க. இது கண்கூடா நான் பார்த்துருக்கிறேன். சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாலாம்பிகை தாயே போற்றி, பாளைய பரமேஸ்வரியே போற்றி. சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய. அம்மா தாயே போற்றி, ஆதி சிவசக்தியே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி போற்றி. நமச்சிவாய். சிவாய நம, ஓம் நம சிவாய. இப்போ நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருக்காங்க, இந்த ஆலயம் எங்கே இருக்குது, அம்மா எங்கே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. தாம்பரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா டிபி ஹாஸ்பிட்டல் அப்படி சொல்லின்னா அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுவாங்க. பச்சைமலை அப்படின்றது வந்து ஒரு லெஃப்டில் உள்ளார டிபி ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் மலை மேலே வந்தீங்கன்னா அத்திரீஸ்வரர் ஆலயம். அத்திரீஸ்வரர் ஆலயத்தில் காலையில் 8 மணிலாம் திறந்துருவாங்க. 12 மணிக்கு க்ளோஸ் ஆகிடும். ஈவினிங் 4 மணிக்கு தான் திறப்பாங்க ஆலயம். அதுக்கப்புறம் நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும். சிவாய நம. முடிந்த வரைக்கும் இந்த ஆலயத்தில் இப்போ பார்க்குறவங்க இந்த அட்ரஸ் தான் நிறைய பேருக்கு கேட்டிருக்காங்க. அட்ரஸ் இது எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு எங்களுக்கே நாங்கள் தெரியாமல் தான் இது வீடியோவில் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே இவ்வளோ சித்தர் மலை இருக்கா அப்படின்றது வந்து நாங்கள் பார்த்தோம். சிவாய நம. இது பெரிய விஷயமா எனக்கு தெரியுது. சிவாய நம, ஓம். வந்து நீங்கள் அம்மாவுடைய திருமணியை பார்த்தாலே போகிறோம். அவங்க முகத்தை பார்த்தாலே அவங்க குழந்த மாதிரி பாருங்க, எவ்வளோ குழந்த மாதிரி அவங்க அலங்காரம் பண்ணியிருக்கும். சிவாய நம, ஓம் நம சிவாய, சிவாய நம.